வணக்கம் நண்பா, lijin kanyakumari பேசுகிறேன். இப்போ நிறைய நண்பர்களுக்கு இருக்கிற ஒரு டவுட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அக்னிவீர் ஜிடிஓட ஏஜ் லிமிட்டேஷன் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது பதினேழரை வயசுலேருந்து இருபத்தி மூணு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு நிறைய யூடியூப்பில் வந்து சொல்கிறாங்க. ஸோ அது உண்மையா அப்படின்னு சொல்லுங்கள் அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ நான் நிறைய பேர்கிட்ட வந்து விசாரித்தேன். அதே மாதிரி இந்தியன் ஆர்மியோட அஃபிஷியல் வெப்சைட்லேயே நான் போய் பார்க்கும்போது என்ன அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இருந்த மாதிரி, அதாவது பதினேழரை வயசுலேருந்து இருபத்தி ஒன்று வயசு வரைக்கும் தான் நம்ம அப்ளை பண்ண முடியும் அப்படின்றத கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ப்ரொப்போசல் வச்சுருக்கிறாங்க. அதாவது வந்து அவங்கக்கிட்ட வந்து ரிக்வெஸ்ட் கேட்டிருக்காங்க, பதினேழரை வயசுலேருந்து இருபத்தி மூணு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து இந்தியன் ஆர்மியில் பசங்களை சேர விடணும் அப்படின்னு. ஸோ அது எந்த அளவுக்கு அவங்க வந்து அக்செப்ட் பண்ணுறாங்க அப்படின்றது தெரியல. ஸோ இருந்தாலும் இது வரைக்கும் யாரும் வந்து அக்செப்ட் பண்ணலை. ஸோ இப்போதைக்கும் என்னை கேட்டால் வரப்போகிற செலெக்ஷனில் இருபத்தி ஒன்று வயசு வரைக்கும் தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு. ஸோ எல்லோரும் வந்து ரெடி ஆகுங்க. நான் உங்களை வந்து மனசு தளர விடலை. ஸோ இருந்தாலும் ஒரு நம்பிக்கை வைக்கலாம், வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இந்த செலெக்ஷனில் வருமா இல்லையா அப்படின்றது கொஞ்சம் டவுட்டு தான். ஸோ இருபத்தி ஒன்று வயசு தாண்டின நண்பர்கள் யாராவது இருக்கீங்க அப்படின்னா, உங்களுக்கு one sixty seven and above height இருக்கீங்க அப்படின்னா, இப்போவே நீங்கள் வந்து எஸ்எஸ்சிக்கு ப்ரிப்பேர் ஆகுங்க. ஹைட் வந்து இப்போதைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நம்ம அகாடமியில் பார்த்தீங்க அப்படின்னா அக்னிவீரோட ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டூ சென்டிமீட்டர் த்ரீ சென்டிமீட்டர் ஏற்றுறதுக்கு நாம் வந்து எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். யாராவது சேரணும் அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட், ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.